விருந்தினர்களை மேடைக்கு அழைத்தல். சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கத்தின் உடனடி முன்னாள் தலைவர் பிரசிடென்ட் ஜே விஜய் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன். இவ்விழாவின் சிறப்பு விருந்தினர் chief guest Rotarian V Suresh ஆளுநர் தேர்வு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். பலத்த கரவொலி எழுப்பி அவரை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது விழாவின் கௌரவ விருந்தினர் வந்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக துணை உதவி ஆளுநர் திரு ஏஜி குமார் அவர்களை, ரொட்டேரியன் ஏஜி குமார் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன். ஜிஜிஆர் ரொட்டேரியன் ராஜசேகர் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன். சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ள ஹரிகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன். ரெண்டு செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ள இனிய நண்பர் ரொட்டேரியன் பாலாஜி அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன். ரீஜனல் செக்ரட்டரி ரொட்டேரியன் இனிய நண்பர் பாலாஜி அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன். உலக அமைதி வேண்டி ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி.
நன்றி. முதலாவதாக காலர் அணிவித்தல். நமது சங்கத்தின் சார்ட்டர் பிரசிடென்ட் திரு கிருஷ்ணகோபால் அவர்கள் நமது சங்கத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு காலர் அணிவிக்கிறார். அடுத்ததாக தலைவர் அவர்கள் வரவேற்புரை.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வேலூர் சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கம் 6வது தலைவர் பொறுப்பேற்க இருக்கும் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வருக வருக என வரவேற்கிறேன்.
இன்றைய தலைவராக பொறுப்பேற்கும் திரு ஹரிஷ் அவர்கள் இளமையாகவும் நல்ல சுறுசுறுப்பாகவும் எடுத்த வேகத்தில் எல்லா வேலையும் செய்து முடிக்கும் திறமையுள்ள ஒரு தலைவரை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நாங்கள் லேட்டாக செலக்ட் பண்ணாலும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவரோட வேகத்துக்கு எங்களால் ஈடு கொடுக்க முடியல, அந்தளவுக்கு நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த 1.5 மாதத்தில் பயங்கரமான ஏற்பாடுகள். நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தோம், சீக்கிரமாக இன்ஸ்டலேஷன் பண்ணுங்கப்பா, கொஞ்சம் நல்லா இருக்கணும். இல்லை சார், நான் இன்னும் கொஞ்சம் பக்குவம் வேணும் எனக்கு, நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எல்லா இன்ஸ்டாலேஷனும் பார்த்துட்டு, சார் நான் இன்ஸ்டாலேஷன் சிம்பிளாக பண்ணுறேன், ஆனால் நான் ப்ராஜெக்ட்டு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் செய்கிறேன் அப்படின்னு எங்களுக்கு நல்ல வாக்குறுதிகள் கொடுத்துருக்காரு. ஸோ நாங்கள் அவருக்கு சப்போர்ட்டாக எங்களோட உறுப்பினர்களும் இருக்கோம். இன்றைக்கி இன்ஸ்டாலேஷனில் அவர் சொன்ன மாதிரி புதிய உறுப்பினர்களும் சேர்க்கறதுக்காக அவர் நிறைய பேரை கூப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய சொல்லலாம். இன்றைக்கி சிறப்பு விருந்தினராக வந்து நம்ம சுரேஷ் சாரை பற்றி பேசணுன்னா, கிட்டத்தட்ட சார் அது மாதிரி தான். அவர் எதுவுமே பேச மாட்டார், ஆனால் அவரோட செயலில் செஞ்சிடுவார். ஏன்னா அவர் செஞ்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தெரியும். என் கூட ஒரு சின்ன அனுபவம் தான். ரயிலால் வந்து பார்த்திங்கன்னா சாரும் நானும் ராஷே சார் எல்லாமே ஒரு கிளாஸில் அட்டன் பண்ணோம். அப்போ வந்து ஒரு மேடம் கிளாஸ் எடுப்பாங்க. அங்கே கரெக்டாக பதில் சொன்னால் எல்லாருக்கும் ஒரு சாக்லேட் கிடைக்கும். ஸோ எல்லோரும் நாங்களாம் 1 2 தான் நம்ம எங்களுக்கு சாக்லேட் கிடச்சிது. ஆனால் சுரேஷ் சார் அத்தனையும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 சாக்லேட் மேலே வாங்கிட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வரத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு வந்துட்டார் ரோட்டரியை. ஸோ அந்த அளவுக்கு அங்கே அவர் தான் டாப்பே அங்கே கிளாஸில். மேன் ஆஃப் the மேட்ச்னு சொல்லுவோம், சார் தான் அங்கே மேன் ஆஃப் the மேட்சே. ஸோ எல்லாமே என்னைக்கு ரோட்டரியை பற்றி எதை கேட்டாலும் டக் டக் டக்குன்னு பதில் சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரோட்டரியை பற்றி தெரிஞ்சவர் இன்றைக்கி சீஃப் கெஸ்ட்டாக கொடுத்து வச்சிருக்கு. நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுக்கு மிக்க ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பளித்த ரோட்டரி மெம்பர்களுக்கும், போன வருஷம் என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணுன்றது எங்களோட செக்ரட்டரி வரல, அதுக்கு பதிலாக இன்னொரு செக்ரட்டரியாக இந்த வருஷம் செக்ரட்டரி அவர் படிப்பார். ஸோ நாங்கள் செய்ய முடியாததை இப்போ வரப்போகிற பிரசிடெண்ட்டு அவர் எங்களுக்காக செய்வார். ஸோ அதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி விஜய் அவர்களே. அடுத்ததாக செயலர் அறிக்கை. கடந்த ஆண்டின் செயலாளர் சற்று உடல்நிலை குறைவாக இருப்பதால் இந்த ஆண்டின் செயலர் அறிக்கையை வாசிப்பார். ரொட்டேரியன் யு பாலாஜி, செயலாளர், சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இனிய மாலை வணக்கம். செயலர் அறிக்கை 2023-24. எங்கள் சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கத்தின் 23-24ஆம் ஆண்டு தலைவர் பதவியேற்பு விழா 13/7/2023 அன்று சீனிவாசா ரெசிடென்சில் சிறப்பு விருந்தினராக பெப்சி சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் 4 புதிய உறுப்பினர்கள் இணைத்தனர்.
14/7/2023 அன்று ரோட்டரி பிரகாஷம் சார் அவர்களுடைய பேரன் பிறந்தநாள் முன்னிட்டு வேலப்பாடி வள்ளலார் முதியோர் இல்லத்தில் 22 பேருக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. 23/7/2023 அன்று கனவுகள் மெய்ப்பட நிகழ்ச்சியில் டார்லிங் ரெசிடென்சியில் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம். 25/7/2023 அன்று வாராந்திர கூட்டம் தலைவர் அறிக்கையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. 2/8/2023 ரோட்டரியன் பிஜிடிஜி அபிராமி ராமநாதன் அவர்களின் கனவு திட்டத்தில் குயில் குப்பம் ராமநாதன் நகர் திறப்பு விழாவில் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம். 15/8/2023 அன்று சேண்பாக்கம் பார்வையற்றோர் பள்ளியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தலைவர் கொடியேற்றி மாணவர்களுக்கு உணவு மற்றும் தேவையான உபகரணங்கள் வழங்கப்பட்டது. 22/8/2023 அன்று சங்க சாசன நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 6/9/2023 அன்று தீபா மெஸ் உரிமையாளர் திரு பிரகாசம் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வசூர் முதியோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. 15/9/2023 அன்று சங்க குடும்ப கூட்டம் வேலூர் டீச்சர்ஸ் ஹோம் கொண்டாடப்பட்டது. அதனுடன் விநாயகர் சதுர்த்தி விழாவும் கொண்டாடப்பட்டது. 10/10/2023 அன்று தீபாவளி முன்னிட்டு வசூர் முதியோர் இல்லத்தில் பட்டாசுகளுடன் இனிப்பு மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டது. 20/11/2023 அன்று ரோட்டரியன் டிஜிஎன் டிஎஸ் ரவிக்குமார் அவர்களின் பாராட்டு விழாவில் உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம். 26/11/2023 வேலூர் மிட்டவுன் சங்க கட்டிடத்தில் மாவட்ட மாநாடு ஆலோசனை கூட்டத்தில் தலைவர் மற்றும் செயலர் கலந்து கொண்டோம். 7/12/2023 அன்று 2 சக்கர நாற்காலிகள் வழங்கப்பட்டது. 17/12/2023 அன்று ஏஎஸ் குருசாமி மகாலில் நடைபெற்ற கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு விழா கொண்டாட்ட நிகழ்வுகள் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம். 23/12/2023 அன்று பொய்கையில் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. முகாமில் 160 நபர்கள் கலந்து கொண்டனர். 23 நபர்கள் அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. 10/1/2024 மாவட்ட பொங்கல் விழா சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம். 24/1/2024 அன்று சங்க நிர்வாகிகள் குடும்ப கூட்டம் நடைபெற்றது. 11/2/2024 அன்று காகிதப்பேட்டையில் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. முகாமில் 193 பேர் கலந்து கொண்டனர். 25 பேருக்கு அறுவை சிகிச்சை பரிந்துரை செய்யப்பட்டது. 22/2/2000 மாவட்ட மாநாட்டில் ஆசீர்வாத் பதிவு 1, ஃபேமிலி பேக்கேஜ் 2, ஃப்ரெண்ட்ஸ் பேக்கேஜ் 1 ஆக மொத்தம் 12 உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம். 9/4/2024 அன்று ஆளுநர் அதிகாரப்பூர்வ வருகை நடைபெற்றது. இது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு எங்கள் சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கத்தில் சேவை திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். நன்றி, வணக்கம்.
நன்றி பாலாஜி அவர்களே. அதற்கு முன்பு இந்த கூட்டத்திற்கு தற்பொழுது வந்திருக்கும் உதவி ஆளுநர் குமார் அவர்களை வருக வருக என சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கத்தின் சார்பில் வரவேற்கிறோம்.